ஹாய். வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு வேலை இல்லை, மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்படின்னு நினச்சி உழலக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கே நிறைய பேர் மெஸ் அந்த டெக்ஸ்டில் பண்ணுறாங்க, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு. நானும் அதை போல் சூழ்நிலைகளை கடந்து வந்தவள் தான். ஆனால் இதுக்கு ஒரு மேஜிக் இருக்குது. மேஜிக்னு சொல்கிறத விட சில விஷயங்கள் நம்ம செய்யும் பொழுது நம்ம மனசு நம்மளை சரி பண்ணிக்கும். ஒரு ஃபோக்கஸ்டாக இருப்போம், நம்மளால் எதையும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் தைரியம் மன வலிமையும் கிடைக்கும். அது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அது கிடைக்கணும். கிடைச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் தக்க வச்சுக்கணும். அது உங்ககிட்ட தான் இருக்குது. அது எப்படி கிடைக்கும் அப்படின்னா, காலையில் மூணு டு ஆறு மணி கரெக்டாக அந்த டயத்துக்குள்ளே எந்திரிக்கணும். இந்த கேப்புக்குள்ளே எந்திரிக்கணும். அதை பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்திரிச்சு நீங்கள் எதா எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டு தண்ணி குடிச்சிருங்க. குடிச்சிட்டு உங்கள் மனசுக்குள்ளே நல்ல எண்ணங்களை சிந்திக்கணும். சரியா? நல்ல எண்ணங்களை சிந்திக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தனால நான் என்ன பண்ணேன்னா, காலையில் அந்த டைமில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கையில் ஒரு தண்ணி குடம் எடுத்துகிட்டு எங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு பிள்ளையார் கோவில் இருக்கும். அந்த பிள்ளையார் கோவிலில் போய் தண்ணி ஊற்றிட்டு ரோட்டில் அருகம்புல் இருக்கும், அதை பறித்து வச்சுட்டு அங்கே ரெண்டு விளக்கேற்றி வச்சுட்டு வருவேன். இது வந்து அந் அந்த பீரியட் வந்து என் வாழ்க்கையில் ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு பீரியடு. வாழ்க்கையில் எனக்குன்னு ஒரு அடையாளம் இல்லாமல், எனக்குன்னு எதுவுமே இல்லாமல், எல்லாமே தோற்று போயிட்டோம், நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படின்னு மூலையில் ஒடிஞ்சு போய் உட்கார வேண்டிய அந்த சூழ்நிலையில் நான் இதை ஒரு நைன்ட்டி டேஸ் நான் பண்ணேன். நான் எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஃபார்ட்டி ஃபைவ் டேஸா நைன்ட்டி டேஸா அப்படின்னு. ஆனால் நான் நைன்ட்டி டேஸ் பண்ண மாதிரி தான் எனக்கு ஞாபகம் இருக்குது. மேபி அது அது ஆனால் கண்டிப்பாக ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே நைன்ட்டி டேஸ்க்குள்ளே. ஏன்னா நான் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. அந்த அதுக்கப்புறம் என்னால் அந்த அளவு ஃபோக்கஸ்டாக பண்ண முடியல. பட் நான் என்னை வந்து செல்ஃபாக மோட்டிவேட் பண்ணி என்னோடய மைண்டை வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி வச்சுருக்கனால அந்த சூழ்நிலையிலிருந்து அடுத்தடுத்த சூழ்நிலைகளுக்கு எது சரியான விஷயங்களோ அந்த முடிவை கரெக்டாக எடுத்து நான் மூவ் ஆக முடியுது என்னால். ஸோ அதான் நான் சொல்ல வர்றேன். கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் கடவுள்னு நினச்சி சாமி கும்பிடுங்க. வீட்டில் விள வீட்டிலேயே ஒரு சின்ன விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கை பாருங்கள். ஒரு ஒரு அரை மணி நேரம் பண்ணிங்கன்னா கூட போதும். கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ மனசை ஒருமுகப்படுத்தி அந்த விளக்கை பாருங்கள். சாமியை நினைங்க, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களோட பேசும். அது இறைவனை நம்பிக்கை இருக்கவங்களுக்கு இறைவன் பேசும். இல்லை எனக்கு பிரபஞ்சம் தான் தெரியும், ஏன்னா நம்ம வாழ்கிற பிரபஞ்சத்தை நம்ம பொய் சொல்ல முடியாது. ஸோ பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து இயற்கைன்னு ஒன்று இருக்குது. அந்த இயற்கையாக நீங்கள் நினச்சி அந்த இயற்கையை மனசார நினச்சி நீங்கள் பேசுனீங்கன்னாவே உங்களோட பேசும். ஆனால் அது உடனே நடக்காது. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மாதமாவது நீங்கள் கண்டினியூ பண்ணால் தான் நடக்கும்.
சரிங்களா? நான் அதனால தான் சொல்கிறேன். நான் இது கண்டிப்பாக மூணு மாதம் நான் நான் ப்ராக்டிஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் என் மைண்ட் ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகிடுச்சி, நான் ஸ்ட்ராங் ஆகிட்டேன். அப்புறம் ஒரு வேலை கிடச்சிது, என்னோடய கையெழுத்துக்கு மரியாதை கிடச்சிது, எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கிடச்சிது. அப்போ வந்து நான் ரைட்டராக இருப்பேன், என்னோடய பட்டாலியனில் நான் ரைட்டராக இருப்பேன். அப்போது என்னோடய ஹேண்ட் ரைட்டிங்கில் நான் டாக்குமெண்ட்ஸ்லாம் எழுதி இன்ஸ்பெக்டர் டேபிளில் வைக்கிறதும், சில நேரம் இன்ஸ்பெக்டர் ஆப்சன்ஸ்னால் ஃபார் சைன் போட்டு டியூட்டி டே டியூட்டி பாஸ்போர்ட் மட்டும் நான் எழுதுவேன். அப்போ அதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு கையெழுத்துக்கு கூட மரியாதை இல்லைன்னு மனசு வருத்தப்பட்டு ரொம்ப வாழ்க்கையில் எல்லாமே இழந்து போன ஒரு பெண்ணாக இருந்தேன்னா, இன்றைக்கி உங்கள் முன்னாடி இவ்வளோ தூரம் இருக்கேன் அப்படின்னா முதல் மாற்றம் அது நான் ஏற்படுத்தினது தான் காரணம். ஸோ உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையிலையும் மிராக்கிள் மேஜிக் நடக்கும். ஒரு தடவை கிடச்சிருச்சு அப்படின்னா விட்டுறாதீங்க. சீக்கிரமாக எழுந்திரிச்சு எப்பயுமே மனசை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய நிறைய நல்ல விஷயங்களை அது செஞ்சு கொடுக்கும். மற்றவங்களையும் நம்ம நெகட்டிவாக பேசக்கூடாது, நம்மளையும் நம்ம நெகட்டிவாக பேசக்கூடாது. அதுதான் ரொம்ப முக்கியமான ரூல். நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு யோசிச்சுட்டு மற்றவங்கள நம்ம தரக்குறைவாக நெகட்டிவாக நம்ம யோசிக்க ஆரம்பித்தோம்னா அதுவே நம்மளை பாதிக்கும். அதனால எப்பயுமே ஒரு நல்ல எண்ணங்களை நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கோங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்களும் நிறைய நிறைய நல்ல விஷயங்களை அடைய முடியும். நான் சொன்னது ஏதாவது தவறு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இது சரி அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சரியா? டாடா.